வணக்கம், நான் T R Karthik Madhavan, T R K astro அப்படிங்கிற சேனல்லேருந்து நான் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா வார ராசி பலன். அதாவது பிப்ரவரி மாதம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து பிப்ரவரி மாதம் இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் உள்ள ஒரு வாரத்திற்கான ராசி பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக கடகம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். கடகம் ராசிக்காரங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாற்றம், அதாவது மனசில் வந்து சின்ன சின்ன யோசனைகள், ஒரு உளவியல் சோதனை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாற்றம் இருக்கக்கூடிய ஒரு வாரம் தான் இந்த வாரம். தொழில் பொறுத்த வரைக்கும் மறைமுகமான ஒரு அழுத்தம்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஒரு ப்ரெஷர் உங்கள் பேரில் இன்னொருத்தர் வந்து செய்கிற ஒரு அழுத்தம் உங்களுக்கு அதிகமாக இந்த வாரம் தெரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த கடகம் ராசி பொறுத்தவரையில். இது பார்த்திங்கன்னா ஒரு மென்டல் ப்ரெஷர் உங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கும். திடீர்னு இதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வேலைகள் கூடுதல் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பழைய வேலையில் நீங்கள் ஏதாவது பெண்டிங் வச்சுருந்தாலும் அதையும் சின்ன சின்னதாக ச சரி பண்ணி கொடுக்க வேண்டிய வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு வரும். அதை நீங்கள் செஞ்சு கொடுத்துருவீங்க. அதில் எந்த ஒரு கவலையும் குழப்பமும் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் புதிய வேலையை வந்து தொடங்கிறதுக்கு இந்த வாரம் ஒரு நல்ல வே டைம் கிடையாது. இந்த வாரம் புதுசாக ஏதாவது யோசனை பண்ணி இதை இந்த வாரம் செஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறத வந்து கொஞ்சம் ஆற போடுங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பெண்டிங் ஒர்க்கெல்லாம் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் முடிச்சிடுங்க. அது செய்யறதுக்கு உங்களுக்கு இந்த பீரியட் நல்லாயிருக்கும். இந்த வாரம் பொறுத்தவரையில் கடகராசிக்காரர்களுக்கு ரிசர்ச் சம்மந்தமாக, இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது கம கமர்ஷியல் சம்மந்தமாக, பிளானிங் சம்மந்தமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா யாரையும் முழுசாக நம்பி ரகசியம் ஏதாவது சொல்கிறதுக்கு யோசிச்சிடாதீங்க. அது எதுவும் செய்யாதீங்க. உங்கள் ரகசியம் ஏதாவது இருந்ததுன்னா அதை கசிஞ்சு போயிடும். ஜாக்கிரதையாக இருந்துங்க வேலை செய்கிறவங்க கூட. பண விஷயம் பொறுத்த வரைக்கும் சீராக இருக்கும், வரவு நல்லா இருக்கும். அதே சமயத்தில் செலவு வந்து நீங்கள் கட்டுப்பாடு செய்ய கட்டுப்படுத்தி செலவு பண்ண வேண்டிய ஒரு அவசியமும் வரும். கொஞ்சம் மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபேமிலிக்கு பணம் கொஞ்சம் தேவைப்படுற மாதிரியான வாய்ப்புகள் தெரியறதுக்கு அதிகமாக இருக்கும். கடன் எதனா ஒரு விஷயம் வந்து உங்களை குழப்பிட்டே இருக்கும். அது ஒரு யோசனை வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். உங்களுக்கு கிடைக்கிற பணத்தை பிளான் பண்ணி இதுக்கு பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரு பயன்படுத்துறது எப்படி அப்படிங்கிறத யோசனை பண்ணி செஞ்சீங்கன்னா இந்த வாரம் பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உறவுகள் விஷயத்தில் மிகவும் ஒரு முக்கியமாக இருக்கணும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் ஒரு நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட, பார்ட்னர்ஸ் கூடலாம் வந்து ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை தனியாக சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் கிடைக்கிறதுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன் கிட்ட இருந்துமே கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் சந்தேகத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அந்த மனப்பான்மையை வந்து கொஞ்சம் குறைச்சிங்கன்னா, கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் இருந்தீங்கன்னா இதை வந்து இந்த வாரம் கடக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நல்லா இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பழைய நினைவுகள் எல்லாம் வந்து போகும். அப்படிலாம் இருந்தோம், இப்படியெல்லாம் இருந்தோமே, இந்த அந்த வேலை பண்ணோமே, இதெல்லாம் எப்படி இது நினைக்க மாட்றாங்களே அப்படிலாம் யோசிக்காதீங்க. அது ஒரு மனசில் கஷ்டத்தை உண்டாக்குறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அது கொஞ்சம் மென்டல் ப்ரெஷர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதனால் என்னென்னா, ஒரு தேவையில்லாத ஒரு யோசனை வந்து உங்கள் வழியை வந்து அது மாற்றுறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துரும். அது வந்து தவிர்த்துக்கோங்க. கவனமாக வேலை செய்யுங்க. வயிறு சம்மந்தமாக, ஜீரணம் சம்மந்தமாக சின்னதாக டயர்ட் வர்றதுக்கு, ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஜா கரெக்டாக சாப்பிடுங்க. தண்ணி தேவையானது குடிங்க. தண்ணி அதிகமாக சாப்பிடுங்க. தண்ணி குடிக்கிறது வந்து நிறுத்தாதீங்க. அதே சமயத்தில் கரெக்ட் டைமில் சாப்பிட்ருங்க. அதே மாதிரி ரெஸ்ட் எடுக்கிறது மிக முக்கியம். கரெக்டாக உட்காந்து ஃப்ரீ டைமில் கொஞ்சம் நல்லா ரெஸ்ட்டாக மென்டல் பீஸாக வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. அது வந்து ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கும். விடிய காலையில் சூரிய பகவான் உதயம் ஆகும்போது அது ஒரு நமஸ்காரம், சூரிய நமஸ்காரம் செய்கிறது வந்து ஆதித்ய இருதயம் படிக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிவன் கோவிலில் போய் தரிசனம், சிவபகவான் தரிசனம் செய்து வழிபாடு செய்கிறது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும் இந்த கடகம் ராசி பொறுத்தவரையில். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றம் தர வாரமாக தான் இருக்கும். வேலை விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கிற விஷயங்கள் எல்லாம் சரியாக பழைய வேலைகளெல்லாம் முடித்து அது ஒரு விஷயம் கொண்டு வந்துடுவீங்க. அப்படி ஒரு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய வாரம் தான் இந்த வாரம் இந்த கடகம் ராசி பொறுத்த வரைக்கும். உறவுகள்லாம் வந்து ஒரு நல்ல ஹெல்ப் கொடுக்கறதுக்கு வாய் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, உங்களோட வீட்டில் இருந்து, உங்களோட உங்களை விட வயது மூத்தவங்க கிட்ட இருந்தெல்லாம் உங்களுக்கு ஒரு பிளெஸிங்ஸ் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் நான் இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்சேன். ரொம்ப நன்றி இதை நீங்கள் தொடர்ச்சியாக கேட்டதற்கு. இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். மீண்டும் நான் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.